Sonia Agarwal to Chaithra வரைக்கும் டாப் குக் டூப் குக் நிகழ்ச்சியில் யாரெல்லாம் இருக்கிறாங்க அண்ட் இந்த நிகழ்ச்சியில் டைட்டில் வினருக்கு எத்தனை லட்சம் பரிசு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் குறித்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சன் டிவியில் வெங்கடேஷ் பட் நடுவராக இருந்து நடத்துகிற இந்த டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பகல் 12:30 மணிக்கு ஒளிபரப்பாகுது. ஸோ இந்த சண்டே தான் பார்த்தீங்கன்னா இதோட ஃபஸ்ட் எபிசோடு வந்துட்டு ஆரம்பிச்சிருந்தாங்க. விஜய் டிவியில் குக்கு வித் கோமாளி சீசன் 5லேருந்து செஃப் வெங்கடேஷ் பட் விலகினார். இதை தொடர்ந்து ரசிகர்கள் பட் சரியில்லாமல் குக்கு வித் கோமாளி ஷோவை எப்படி பார்க்குறது அப்படிங்கிற மாதிரியா கூட கேள்வி எழுப்புனாங்க. இந்த நிலையில தான் செஃப் பட் பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வேறொரு நிகழ்ச்சியில் கமிட் ஆனது தெரிய வந்துச்சு. அதுக்கான ப்ரொமோஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணிட்டும் வந்தார். டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சியில் செஃப் வெங்கடேஷ் பட் தான் வந்துட்டு நடுவர். இவரோட GP Muthu, Cooku with Comali Monisha, Bharath, Deepa இவங்க எல்லாருமே விஜய் டிவிலேருந்து சன் டிவிக்கு வந்துட்டாங்க. இந்த நிகழ்ச்சியில் யார் யார் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு பயங்கரமாக மக்கள் மத்தியில் இருந்துச்சு. அண்ட் இதில் ஸ்டண்ட் நடிகர் தீனா கலந்து கொள்கிற ப்ரொமோ பார்த்தீங்கன்னா வெளியாகி பயங்கர சிரிப்பாக வரவழைச்சிது. இந்த நிலையில தான் போன வாரம் ஒரு ப்ரோமோ வெளியாச்சு. அந்த ப்ரோமோவில் இங்கே நான் தான் கிங்கு, நான் வச்சது தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரியா செஃப் வெங்கடேஷ் பட் சொன்னார். நிகழ்ச்சியில் ஃபெப்சி விஜயன், சாய் தீனா, Sonia Agarwal, சுஜாதா சிவகுமார், சிங்கம் புலி, ஐஸ்வர்யா தத்தா, ஷாலினி வாகாஸ், நரேந்திர பிரசாத், சைத்ரா ரெட்டி இந்த மாதிரியா மொத்தமாக 9 போட்டியாளர்கள் கலந்துக்கிறாங்க. மேலும் தீபா சங்கர், அதிர்ச்சி அருண், பாரத் ராஜேஷ், தீனா, மோனிஷா, ஜிபி முத்து, விஜய், முகுந்த், சௌந்தர்யா, கதிர் இந்த மாதிரியா 9 டூப்புகளும் இருக்கிறாங்க. 9 போட்டியாளர்களும் தலா 3 டீமாக பிரிக்கப்படுறாங்க. சமைக்கிறதுக்காக 3 மென்டர் செஃப்களும் கொடுக்கப்படுறாங்க. ஷோ வர அந்த 3 அணிகளுக்கும் சமையலுக்கு ஐடியாக்களையும் உதவிகளையும் செய்வாங்க. இந்த நிகழ்ச்சியில் டைட்டில் வெல்ற போட்டியாளர்களுக்கு 20 லட்சம் பரிசு அப்படிங்கிற மாதிரியாவும் அறிவிக்கப்பட்டிருக்குது. அதுக்கு முன்னதாக விஜய் டிவியிலிருந்து செஃப் வெங்கடேஷ் பட் ஏன் விலகினாரு அப்படிங்கிற கேள்விகள் தான் தொடர்ந்து எழுந்த நிலையில் தன்னை விஜய் டிவிக்கு கொண்டு வந்ததே மீடியா மேஷன்ஸ் நிறுவனம் தான். அவங்க வெளியேறினதுனால தான் தானும் வெளியேறினதா செஃப் வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். யார் இந்த செஃப் வெங்கடேஷ் பட் அப்படிங்கிற மாதிரியை நம்ம பார்க்கும்போது ஆக்வர்ட் ஹோட்டலில் சிஇஓவாக இருந்தவர் தான் செஃப் வெங்கடேஷ் பட். இவர் விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சமையல் சமையல் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாரு. இதயம் தொட்ட சமையல் அப்படிங்கிற நிகழ்ச்சி மூலியமாக பிரபலமும் ஆனார். தன்னுடைய யூடியூப் சேனலில் நிறைய எளிய சமையல் குறிப்புகளையும் கொடுத்துட்டு வராரு. அண்ட் செஃப் வெங்கடேஷ் பட் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்துட்டு சாப்பிட மாட்டார். பட் நிகழ்ச்சியில் போட்டியாளர்கள் சமைக்கிற அசைவ உணவை நுகர்ந்து பார்த்தே அதில் இருக்கிற நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவை வந்துட்டு சொல்லிடுவார். இவர் ஆசான் மெமோரியல் கேட்ரிங் படிச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டும் படிச்சிருக்கிறாரு. 1994ஆம் ஆண்டு ஹோட்டல் சோழால தான் தன்னுடைய பணியை ஆரம்பிச்சிருக்கிறாரா. அதை தொடர்ந்து பெங்களூரில் இருக்கிற லீலா பேலஸில் 2001ஆம் ஆண்டு ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து ஊட்டி புதுவையில் இருக்கிற அக்கார்டு மெட்ரோபாலிட்டனில் பார்த்தீங்கன்னா இப்போது சிஇஓவாக பணியாற்றிட்டு வராரு. இவர் போன 2019ஆம் ஆண்டுலேருந்தே செஃப் தாமுவோட இணைந்து குக் வித் கோமாளி ஷோவோட நடுவராக இருந்துட்டு வராரு. இதுவரைக்கும் 4 சீசன்கள் 2 பேருமே சேர்ந்து தான் முடித்தாங்க. பட் இந்த 5வது சீசனில் பார்த்தீங்கன்னா இந்த ஷோ விட்டே போயிட்டாரு செஃப் பட் சார். இதில் புகழ் பாலாவோட செஃப் வெங்கடேஷ் பட் அடிக்கிற லூட்டியை பார்த்தாலே பயங்கர சிரிப்பு சிரிப்பாக வரும். அண்ட் அதே நேரத்தில் தன்னுடைய பணியிலையுமே பார்த்தீங்கன்னா பயங்கர கவனமாக இருந்து நடுவராக செயல்பட்டுட்டு வந்தார். ஸோ எனிவே இந்த ஷோ இல்லை அப்படின்னா கூட சன் டிவியில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த டாப் குக்கு டூப் குக்கு அப்படிங்கிற ஷோவில் பார்த்தீங்கன்னா செஃப் வெங்கடேஷ் பட் சார் வந்து கலக்க தான் போகிறாரு. அண்ட் அப்படியே குக்கு வித் கோமாளி ஷோ ரசிகர்கள் எல்லாருமே இந்த சன் டிவி ஷோக்குமே வருவாங்க அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே நீங்கள் இந்த டாப் குக்கு டூப் குக்கோட ஃபஸ்ட் எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா ஷோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.